பூங்காவனா?
ஏக்கா இங்கதாக்கா உட்காந்துருக்கேன்.
பூங்காவனா?
ஆ சரிக்கா.
இந்த ரத்த டெஸ்ட் எடுத்தோம்லடியே.
ஆமா.
அந்த அட்டை வாங்கிட்டு இருக்குதா?
ஆ என்கிட்ட தான் இருக்கு. நீங்க தான் வச்சிருக்க சொன்னீங்கல்ல.
ஆமா, அது இப்ப சுமதி பிறந்தப்ப எடுத்தது நானு.
எப்போ?
ஏய், சுமதி பிறந்தப்ப ரத்த டெஸ்ட் எடுத்தோம்ல ஆஸ்பத்திரியில போய், தரமாஸ்பத்திரியில.
ஆமா, என்கிட்ட தான் இருக்குது, வாங்க.
வச்சிருக்கியா அத?
வச்சிருக்கிறேன்.
அது அன்னைக்கு போனப்ப அந்த அட்டையை எடுத்துட்டு வான்னு சொன்னாங்களே.
ஆ கேட்க வேண்டியதானக்கா.
என்னன்னு?
அந்த அட்டையை கொடுன்னு.
ஏய், நான் ஆஸ்பத்திரியில போய் ரத்த டெஸ்ட் எடுக்க போனப்ப முத முத இங்க எப்ப வந்தீங்கன்னு கேட்டாங்க.
ஆ. சரி.
நான் சொன்னேன், என் மவ பிறக்கும் போது தப்ப வந்தேன் அப்படின்னு. அப்ப அந்த அட்டையை எடுத்துட்டு வான்னு சொல்றாங்க.
சரி.
வச்சிருக்கேன், நீ உன்கிட்ட கொடுத்தல இல்லையே.
வச்சிருக்கிறேக்கா, வாக்கா.
வார இரு, உடனே வர முடியாது.
வாங்க.
ஒரு பொறுப்பா எடுத்து வச்சிருக்கேன்.
நீ ஏன் சொல்றியா சாமி? 30 வருஷம் ஆச்சு. ஆ? 26, இந்த இதோட 27 வயசு ஆயிருச்சு சுமதிக்கு. அப்போ ரத்தத்தை வச்சு எடுத்தத இன்னமும் வச்சிருக்கிறியான்னு கேக்குறாளே, நான் எவ்வளவு நாள் பாதுகாத்து வச்சிருக்க முடியும்?
இவளுங்களை வச்சு மேய்க்கிறதே நமக்கு பெரிய பாடு.
நீங்களே சொல்லுங்க.
இவளுங்களை வச்சு நம்ம வீட்டுல மேய்க்கிறது பெரும்பாடா இருக்குது. இதுல இதுக்கு உடம்பு சரியில்லையாம்மா, ஊசியை போட்டு வா, அதை போட்டு வா, இதை போட்டு வா.
யாருக்கு உடம்பு தெரியல?
இந்தா இதுக்கு அந்த சுமதி.
இதுதான் சுமதியா?
ஏமாவ சுமதி அருவு கட்டவள ஊருக்கு போயிருக்கிறான்.
அப்புறம் இது சுமதிங்கிற? ஆமா, ஊருக்கு போயிருக்கிறா.
ஊருக்கு போயிட்டு இப்ப போன் அடிச்சு இது போன் போட்டு சொன்னிச்சாமா, எனக்கு உடம்பு சரியில்லைம்மா, குது குதுன்னு.
ஆ
இந்த உலகத்துல இந்த இதுல சொன்னாப்புல குது குதுன்னு வர்றதுக்கு மட்டும் மருந்தே இல்லை.
ஆ
இது போன் போட்டு அங்க போய் சொல்லியிருக்குது அவகிட்ட எனக்கு குது குது.
அம்மா அம்மா
ஐயோ!
என்னடி
ப்ளீஸ் ப்ளீஸ் அம்மா,
என்ன என்ன
என்னடி
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மேக்கப் பண்ணி விடுங்க.
என்ன புரியல?
ஐயோ எனக்கு பாட்டு பாட போகணும்.
ஒரு நிமிஷம்
ப்ளீஸ் ப்ளீஸ் டக்குன்னு பண்ணுங்க. ஸ்டிக்லி போடுங்க, மைக்கெல்லாம் போட்டு விடுங்க, ஸ்டைல் ஹேர் பண்ணுங்க.
இது பொறுமை பொறுமை பொறுமை,
இரு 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 இரு.
ஓ சொல்லுங்க.
ஓ ஓ
இல்ல ரிலாக்ஸ் ஆயிக்கிறேன்.
இங்க வந்து உட்காருங்க.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆகும். தண்ணி வேணுமா?
ரொம்ப எனக்கு சந்தோஷத்துல என்ன பண்றதுனே தெரியல.
உட்காருங்க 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 உட்காரு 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 உட்காரு.
கொஞ்ச நேரம் உட்காரு.
சொல்லுங்க, சந்தோஷமா இருக்கு.
இரு, இங்க ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. கொஞ்ச நேரம் இரு.
ஏக்கா என்னக்கா இப்படி வந்து
இருடி, அவ வந்துட்டு போறா. அவ எப்ப இப்படிதான் வருவா.
இது வந்து சுமதியோட.
சொல்றது கேள்வியே. அவ போய் பிறந்த நாள் கொண்டாடுறேன்ட்டு அந்த பிள்ளைக்கு வரநாள் கூட போய் உட்காந்துருக்கா திருச்சியில.
ஆமா,
இப்ப இதுக்கு உடம்பு சரியில்லைன்னு இது போன் போட்டு சொன்னிச்சாமா.
அம்மா நான் வந்திருக்கேன்ல, முதல்ல என்ன பாருங்க ப்ளீஸ் அம்மா.
கொஞ்ச நேரம் உட்காரு சாமி.
No no S,
no Noah
என்னடி இங்கிலீஷ்லயே பேசுறா?
எனக்கு மேக்கப் பண்ணுங்க.
செத்த உட்காரு சாமி, நாங்க ஒரு பெரிய விஷயத்த பேசிட்டு இருக்கிறோமா.
I don't like that. உட்கார முடியாது எனக்கு. இப்ப நீங்க மேக்கப் போடணும், சீக்கிரம் நான் பாட்டு பாட போகணும். அங்க எல்லாம் எவ்வளவு பேர் வெயிட் பண்றாங்க தெரியுங்களா?
எங்கேயோ எவ்வளவு பேரை வெயிட் பண்ணட்டும். அந்த தப்பா தூக்கிட்டு யாரா வருவாங்க.
ம்
நீ போய் கண்ணாடி உனக்கு பிடிச்சாலும் அப்பிக்கிட்டு போ.
அதெல்லாம் முடியாது, நீங்க தான் போட்டு விடணும். அன்னைக்கு நீங்க தானே என்ன பிளஸ் பண்ணீங்க, நீ நல்லா பாடி பெரிய ஆளா வரணும்னு சொல்லிட்டு. இப்ப அதே மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு மம்மி, அதை மிஸ் பண்ணக்கூடாது.
இப்ப நான் என்னடி பண்ணணும்?
எனக்கு நல்லா அழகா ஸ்டிக் கிளிப் போடுங்க.
என்னது ஸ்டிக் லிப்பா?
ஸ்டிக் கிளிப். ஆமா,
என்னடி ஸ்டிக் லிப்னா?
தெரியலடி, ஸ்டிக் லிப்னா ஸ்டிக்.
அது அப்படியே இப்படி பாருங்க, ஸ்டிக் கிளிப்.
லிப்ஸ்டிக்கா?
எஸ் எஸ், அதான் மம்மி.
இதெல்லாம் கொடுமையா இருக்குது.
தலை எடுத்தா அதை விட தலை
ஸ்டைல் ஹேர் பண்ணுங்க அப்புறம் மெயினா.
ஸ்டைல் ஹேரா?
ஆ
ஹேர் ஸ்டைலு
ஹேர் ஸ்டைலுக்கு ஸ்டைல் ஹேர்.
எல்லாமே நானே சொல்லாட்டி உனக்கு ஒண்ணுமே தெரியாதா?
என்ன என்னடி அவ திருப்பி திருப்பி பேசுறாக்கா, எனக்கு எப்படிக்கா தெரியும்?
அப்புறம் நீங்க தான் மைக்கன் போடணும்.
ஏய் இங்க வந்து உட்கார், இங்க வந்து உட்கார்.
மை கண்ணு, மை கண்ணு, கண்மை.
மைக்கன் இவங்க போடட்டும்.
நான் போட்டு விடுறேன், நான் போட்டு விடுறேன்.
ஆமா, எனக்கு அழகா மேக்கப் பண்ணுங்க.
அழகா
அழகாத்தான் சாமி மேக்கப். இங்க உட்காரு, உட்காந்துக்கோ.
இன்னைக்கு நான் எவ்வளவு ஆசையா உங்க ஆசையெல்லாம் என் ஆசையும் நிறைவேற போகுது.
சரி இரு, சரி இருடி, கொஞ்சம் கொஞ்ச நேரம் இருடி அப்படின்னு சொல்லிட்டு
அன்னைக்கு நீங்க வாழ்த்துன மாதிரி.
ஒரு 2 நிமிஷம் இருமா, ரிலாக்ஸ் ஆயிக்க.
இருமா. ஆமா, என்ன சொல்லிட்டானா, இது போன் போட்டு சொன்னிச்சாமா, எனக்கு குது குதுன்னு வருது, ஆஸ்பத்திரி கூட்டு போய் ஒரு ஊசியை போடுங்கன்னு சொன்னிச்சாமா.
என்னன்னு? சரி சரி.
உடனே அவ அங்கிருந்து எனக்கு போன் அடிச்சு, எப்போ நான் மிரட்டுவேன், அவ என்னையம்மா என்னம்மா பண்றீங்க அப்படின்னா, ஏன்டி வீட்டுல தான் இருக்கிற என்னடி அப்படின்னு, இந்த மாதிரி அந்த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லையாம்மா அப்படின்னு.
எந்த
நானும் எந்த பிள்ளைன்னு இந்த ஊரு உலகமே தேடிட்டு வந்துட்டேன்டி பூங்காவனா, ஆளை காணோம்.
ஆளே இல்லை.
எந்த பிள்ளடி அப்படிங்கிற சாமி போட்டாவுக்கு கீழே செலாப்புல படுத்துருக்குது பாருங்க அந்த பிள்ளைங்கிறான். அதுல லவ்னு இது என்ன பண்றது, இது எழுதியிருக்கும் பாருங்க அந்த பிள்ளைக்கு அப்படின்னா.
லவ். ம்.
இவ ஏண்டி கீழே வை, இது யாருக்கு தேடி போன் நம்பர் வாங்கி எப்படி போன் அடிச்சிருக்கோம்? உலகம் அந்த அளவுக்கு கெட்டு போச்சா இல்லை என்ன?
சரி, நம்ம எல்லாம் போயிடுறோம்ல, இது கதவு சாத்திட்டு போயிடுறோமா?
ஆ ஆ
இது உள்ள இருந்து எதோ போன் அடிச்சிருக்குது, நம்ம தான் சார்ஜ் போட்டு போறோம்ல.
ஓ, இப்ப இந்த வா அருகில் வா படத்துல போய் கொல்லுமே அந்த மாதிரி.
அந்த மாதிரி இது போன் அடிச்சிருக்குது.
இவ
இவ பேர் என்னன்னு தெரியலையே.
பேரு தெரியல, மொதல் ஆனா பொண்ணான்னு பாருறியே.
அது தெரியலக்கா, இதுல எனக்கு எப்படிக்கா தெரியல, ஒரே மொட்டையா இருக்குது.
நான் எவ்வளவு நேரம் வெயிட் பண்றதுமா?
உக்காந்து ஒரு நிமிஷம்.
ஏக்கா எனக்கு ஒண்ணுமே எனக்கு தெரியலக்கா.
அவ பெருசா பெரிய
ஐயோ, எனக்கு ரொம்ப
சைரடி பேரு என்ன பேரு?
லாபரி, ஆனா சாவித்ரின்னு எல்லாம் கூப்பிடுவாங்க.
லாபெரி பேரு, பேரு பாரு லாபெரி. எல்லாமே திருப்பி தான்.
திருப்பித்தான்
பரிமளாவை வந்து லாபெரி. இப்ப இது ஆனா பொண்ணான்னு பார்க்க முடியாது.
தெரியலக்கா, பாருக்கா மொட்டையா இருக்குது.
சரி விடு, அவ ஒரு பிறவிடி, எதுவுமே இல்லாம அவ ஒரு பிறவி அப்படி வச்சுக்கலாம், பரவாயில்ல.
ஆமா ஆமா.
அப்படி இப்படி சொல்லிட்டான்னு சொல்லிட்டு நானும் தேடி பார்த்தேன். இப்ப என்ன பண்ணேன்னா, அந்த ஆஸ்பத்திரிக்கு போன் அடிச்சேன், தர்மாஸ்பத்திரிக்கு போன் அடிச்சதுக்கு, எப்ப நான் வாரேன் பாக்கிய வாரேன், அப்ப எனக்கு அங்க வந்து சீட்டு போட்டு வை அப்படின்னு.
ஆ இது தர்மாஸ்பத்திரிக்கு. ஆ
அப்ப அந்த ஆள் என்ன சொன்னான்னா, நீங்க இதுக்கு முன்னாடி எப்ப வந்தீங்கன்னு கேட்டாப்புல.
ஒண்ணு. சரி,
நம்ம கள்ளம் கவடம் இல்லாம எதுவும் நின்றுட்டு நம்ம பாட்டுக்கு வா, நம்ம எதுக்கு அங்க போகணும் அப்படின்னு சொல்லிவிட்டு, எப்ப நான் என் மக பிறக்கும் போது வந்தப்பான்னு சொன்னேன்.
அங்கேயும் போக வேலையே இல்லையே.
யாரு? சிமதி.
சுமதி.
சிமதி பிறக்கும் போது போனது இருக்காது, 26 28 இருக்க முடியே, 27 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு கேட்கும்போது அப்பதான் எனக்கு நினப்பு வந்துச்சு.
எத்தனை வருஷம் ஆச்சு? 27 வருஷம் ஆச்சு. ஆ
என்ன சொல்லு, நீ நானும் போனோமா ஆஸ்பத்திரிக்கு?
ஆமா. ஆ
நான் ஒரு விஷயமா போனேன், நான் குழந்தை பெற்றுக்க போனேன், நீ வந்து வயசுக்கு வராமையே இருக்கிறதுனால கொண்டு போய் காமிக்க போனோம். நினப்பு இருக்குதாடியே?
காமிக்க வந்தேன். நினப்பு இருக்குதுக்கா, நம்ம 2 பேரும் தான் போனோம்.
ஆமா. ஆனா ஆஸ்பத்திரிக்கு போய் கூட நீ வரல பாரு, சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா போய் பார்த்துட்டு வந்துட்டோம்.
உனக்குனாவது குழந்தை பிறந்துருச்சுக்கா.
பார்த்துட்டு வந்தப்போ அப்போ உனக்கு அந்த சீட் வாங்கின பாரு, அந்த சீட் மொத மொத என்ன என்ட்ரி போட்ட சீட்டு வாங்கிட்டு இருக்குதா?
ஆமா ஆமா இருக்குது, என்கிட்ட தான் இருக்குது.
அப்ப என் சீட்டை யார்கிட்ட கொடுத்தேன்?
என்கிட்ட
எத்தனை வருஷம் ஆனாலும் கரெக்டாக சொன்ன பத்தி அடியே.
கரெக்டா சொன்னா நானும் பத்திரமா வச்சிருக்கேன்.
அதை இப்போ எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா போய் காமிச்சு விட்டு இவளுக்கு ஒரு ஊசியை போட்டுக்கிட்டு, ஆனா என்னன்னு சொல்லி வாங்குறதுன்னு தெரியல.
ஆ
சரி விடு, அங்க வையி, சும்மா சும்மா தூக்காத, இன்னும் அதுக்கு அதை கோவிச்சுக்குவா.
பேர புள்ள இல்லையாக்கா?
என்ன பேர புள்ளையும்
அதுக்கு வேற அவ பார்த்துட்டு ஏன் கீழே இறக்கி வச்சிருக்கிறீங்க, மடியில போடல என்ன, அதுக்கு வேற அவ கேப்பா.
மடியில போடுறதுக்கு வச்சுக்கிறாங்க 5-6 மடியில போட. ஏமா இப்போ வந்து பெரிய பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்குது எங்க வீட்லயே.
சரிங்கம்மா.
என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இந்த பிள்ளைக்கு ஆஸ்பத்திரி கூட்டு போங்க பாரு.
ம். ம். சொல்லுங்க. யாருக்கு? இவங்களுக்கா? அது புள்ளைங்களே கிடையாது.
ஆமா,
பொம்மை.
எது பொம்மை?
இது பொம்மை.
பாவம், சேலை கட்டினா எல்லாம் பொம்பளை ஆயிட முடியுமா? மனுஷி ஆயிட முடியுமா?
மம்மி அது பொம்மை.
ஏய் பொம்பளை பிள்ளைடியே சும்மா
இங்க பொம்பளை பிள்ளைன்னா அழுவ சொல்லுங்க பாக்கலாம்.
புரியல.
இந்த குழந்தை அழுவுங்களா?
எல்லாமே பண்ணு, நீ உட்காரு.
அழுதா யாரு அந்த அழுவை நிப்பாட்டுறதுமா? அழுவை யாரு நிப்பாட்டுறது?
நான் அவங்க அழுதாங்கன்னா நான் நிப்பாட்டுறேன்.
ஏண்டி ஒரு 3 மடிப்பு 4 மடிப்பு எடுத்து தொலைய வேண்டியதுன்னு? இது என்ன ரிப்பன் ஆட்டத்துண்டு அநியாயம். அந்த குமரி பிள்ளைங்க இறுதி குமரி பிள்ளைங்க தான் இத்தனையோண்டு.
ஏ
இதுல வந்து 20 எடுக்கிறாளுங்கடி மடிப்பை, 20 மடிப்பு.
20 மடிப்பு.
ஆனா இங்க வந்து கவர் பண்ணிடுறாளுங்க, இதோட முடிச்சு கொடுத்துருங்க அந்த பிள்ளைங்க. இப்படி எடுத்து இப்படி கொண்டு வந்துருதுங்களா? நான் என்னங்கிற இம்புட்டு மடிச்சு 2 மணி நேரம் ஆக்குறதுக்கு அது 4 மடிப்போ 3 மடிப்போ எடுத்து இப்படி போட்டாங்க நம்மளாட்டம்.
4 மடிப்புன்னா இவ்வளவு அகலம் இல்லக்கா வரும், இப்படி இருக்கும்ல.
நீ எத்தனை எடுக்கிற?
நான் வந்து 7 தான் எடுப்பேன்.
ஓ, கிளடியே 7 எடுக்கும்போது அப்ப குமரி பிள்ளைங்க
நான் வயசு பிள்ளைங்க அந்த மாதிரி எடுக்க முடியாதுல்ல.
எடுக்க முடியாது.
புரியல.
நான் வயசு பிள்ளைங்க, உங்களை மாதிரி நான் வந்து மடிப்பு எடுக்க முடியாது. சின்ன சின்ன மடிப்பா எடுத்து குத்துனாதான் போறவங்க ஆளை ஒரு நாள் பார்க்கணும், அழக ஒரு நாள் பார்க்கணும், நின்னு ஒரு நாள் பார்க்கணும், விருந்து மறுநாள் வைக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி.
ஒன்னே பார்க்க என்னன்னு
ஆமா, இன்னமும் சொல்லுவாங்க. ஆளை ஒரு நாள் பார்க்கணும், அழக ஒரு நாள் பார்க்கணும், நின்னு ஒரு நாள் பார்க்கணும், விருந்து மறுநாள் வைக்கணும் அப்படிம்பாங்க.
பார்க்கணும். அப்படி பார்ப்பாங்களா? எங்க ஊர்ல அப்படி பார்க்க மாட்டாங்கடியே.
ம்.
ஆளை ஒரு நாள் பார்க்கணும், ஆளு அழக ஒரு நாள் பார்க்கணும், இருந்து ஒரு நாள் பார்க்கணும், விருந்து உண்ணு ஒரு நாள் பார்க்கணும் பாங்க.
இருந்து
என்னத்தையே பார்த்துட்டு போறாங்க. இங்க பாரு, நான் சொல்றது கேளு, அதெல்லாம் தேவையில்லைங்க. உனக்கு ஒரு டப்பா இருக்குது இல்ல, சொல்றது கேள்வி.
எனக்கு சொல்லுங்க.
ஒரு டப்பா இருக்குது இல்ல, எடுத்துக்கிட்டு எங்கேயோ ஓடி நீ மேக்கப் போடுவியோ, நீ ஸ்டிப்ளிக்கு போடுவியோ, மைக்கன் போடுவியோ, ஸ்டைல் ஹேர் பண்ணுவியோ, என்னவோ பண்ணி தொலைஞ்சு நாசமா போ.
ம். ம். No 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 no, நீங்க தான் பண்ணி விடணும். எவ்வளவு பேர் அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க தெரியுங்களா? நான் எவ்வளவு டைம் ஆயிடுச்சு.
எங்க எவ்வளவு பேர் வெயிட் பண்றாங்க?
மைக் 1,00,000 பேர் வந்திருக்காங்களாமா.
எதுக்கு?
அது பாக்குறதுக்கே பாடுறதுக்கு மட்டும் 10,000 பேர் வந்திருக்காங்களாம். அதுல நான் தான் ஃபர்ஸ்டா வரணும்னு லைக் பண்ணி எல்லாரும் என்ன கூப்பிடுறாங்க.
உன்னையவே சொல்லியே கூப்பிட்டுட்டாங்களா வர சொல்லி?
ஆமா,
அப்ப அந்த 1,00,000 பேர் அவ்வளவுதான் நாட்டுக்குது பாக்குறவங்க.
பாக்குறவங்க எல்லாம் இல்ல நல்லா பாடுவான்னு தான் சொல்லிக்கிறாங்க.
பாட்டை அப்படி பாடுவேன், நீங்க அப்படி நினைச்சிடாதீங்க. அன்னைக்கு நீங்க சொன்னதுல இருந்து நான் ரொம்ப மனப்பாடமா ஒரு பாட்டு வச்சிருக்கேன், பண்ணிட்டேன்.
மனப்பாடம் பண்ணிட்டியா? எவ்வளவு நாள் மனப்பாடம் பண்ண?
அது இப்போ 1 months இருக்கும்.
1 மந்த்ஸ், ஒரு மாசமா மனப்பாடம் பண்ணிட்டு இருக்கிறாளாம். நான் நல்லா பாடுவான்னு தான் சொல்லிக்கிறாங்க எல்லாரும்.
ஆ?
ஆமா.
நீ கேட்டிருக்கிறியா?
நான் கேட்டதே இல்ல.
ஆனா அது பாட்டு வந்து நீங்க தான் புரிஞ்சுக்கணும்.
சரி,
பட் பாடுவேன், நீங்க புரிஞ்சுக்கங்க.
இது எங்கேயோ அதாவது பூங்காவனம் பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, எங்கேயோ விழுமா அளவு தப்புக்கு பிடிக்குமா சனியன்னு சொல்லிட்டு. என்ன அந்த மாதிரி வந்து இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது எங்கேயோ சுத்துறது இப்போ என்னைய சுத்தி வருது. எனக்கு தான் இப்போ நேரம் அது போன அமுத்துடியே. ஆமா, என்ன அப்படி வந்து ஏதோ ஒன்று பண்றதுக்கு தான் இப்போ வருது.
ஆமா.
நேரம் எனக்கு சரியில்லையா இருக்குது. நான் என்னங்கிறேன்னா, என்னைய விட்டுரு, இவளை பிடிச்சிக்க, இவ உனக்கு பிடிச்ச மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணி விடுவா, எல்லாம் பண்ணி விடுவா, அவளை கூட கேடு.
இன்னும் நீங்க பண்ணுங்க.
உக்காரு, நீ எதுக்கு எடுத்தாலும் போ.
அவங்க மைக்கன் போடட்டும்.
ஆ.
நீங்க சிக்லிப்பு, ஸ்டைல் ஹேர்லாம் நீங்க தான் பண்ணணும். சாரீஸ்லாம் நீங்க தான் அழகா இது பண்ணுவீங்க. சின்ன பிள்ளைங்க கட்டுற மாதிரி கட்டி விடணும். அதே மாதிரி நீங்க பாட்டுக்கு பெருசா எல்லாம் எடுத்து இது பண்ண வேணாம். அப்படியே அழகா சின்ன பிள்ளையா எடுத்து கட்டி விடணும். இப்படி நடந்து போகும்போது எல்லாருமே லைக் பண்ணணும், வா செம்மையா இருக்காங்க அப்படின்ட்டு.
ஓ, இப்போ நீங்க போறது வந்து அந்த அழகு பட்டிக்கு தான் போறீங்க, பாட்டு பட்டிக்கு போகல.
பாட்டு போட்டிக்கு உள்ள எண்ட் ஆகும்போது எல்லாருமே நம்மளை பார்க்கணும்.
அந்த போனை போய் அமர்த்தி தொலை போ, உன் போனை எடு போ. சும்மா இந்த ரிங்டோனை வச்சது வச்சது அதே தான் பொழுதுனிக்கு எந்த நேரம் பார்த்தாலும். சைலண்ட்ல போட்டு வாடிங்க, போனை எடுத்துட்டு வாடிங்க. எடுத்து பேசுறது இல்லை, வார போன நீ பொழுது நிற்கும். சும்மா எப்ப பார்த்தாலும் இதே வேலையா இருக்கு. தள்ளி உட்காரு இந்த பக்கம்.
இருங்கம்மா, அங்க உள்ளார எண்ட் ஆகும்போது நிறைய பேர் இருப்பாங்க.
ஆ, இப்படி வா.
அவங்க அத்தனை பேர்த்துலயும் நான் மட்டும் தனியா தெரியணும் நடந்து போகும்போது.
ஆ,
நல்லா அழகா பண்ணி விடணும்.
சாத்திரம் இந்த சீலையை கட்டிட்டு வந்து கன்றாது ஏண்டி ஒரு 4 மணி பெருத்தாங்கடி சும்மா அங்கிட்டு இங்கிட்டு காமிச்சுட்டாங்க. சரி பாத்து, சரி விடுடி.
அம்மா சீலை ஒரு அழகே இல்லம்மா. நம்ம நடக்கிற நட, சிரிக்கிற சிரிப்பு, ஃபேஸ், இதுதான்.
அப்ப ஃபேஸ் சீலை வந்து ஒரு அழகு இல்லைன்ட்ட. சீலை இல்லாம நடந்தா எப்படி இருக்கும் பாரு நீ.
நானே ஒரு அழகு, நானே அழகுமா. எனக்கு சீலை அழகு தேவையே இல்லை. இருந்தாலும் அம்மா கையில நீங்க நல்லா புடவை கட்டுவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அம்மா கிட்டே புடவை கட்டிட்டு மேக்கப்லாம் உங்ககிட்டே பண்ணிட்டு.
இந்த கதை தெரியுமாடி?
சொல்லு
நேத்து கேக்க வாங்கிட்டு வந்துட்டா போய் எனக்கு இவ.
யாரு? லாட்டரி. ஆ.
ஆமா, ஐயோ அங்க போமா சத்த, அதை பாஸ் பண்ணி விடுமா, பாஸ் பண்ணி விடுமா. சும்மா எந்த நேரம் பார்த்தாலும் இவங்க வேற பாட்டை பாட்டை போட்டு விட்டுக்கிறாங்கம்மா பக்கத்துல. பாவம் அவங்க வேலை செய்யறாங்க. குடல் பொறிக்கும் போது கொஞ்சம் எப்படி மனசு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும்ட்டு அவங்க பாட்டை போட்டுக்கிறாங்களா, பாட்டு சவுண்டு இதில் கேட்டு போயிருதா, அப்புறம் பிரச்சனையில் வந்து போயிருது. காப்பி
அம்மாங்க ஏன் பாட்டை கேளுங்க.
பெரும்பாடா இருக்க மாட்டேங்குது இன்னைக்கு. ஏன் பாடு தான் நேசமா சொல்றேன்.
எவ்வளவு நேரமா வெயிட் பண்றேன், பிளீஸ்மா.
அவ என்னன்னு தான் கேட்டு அனுப்பிவிடுக்கா.
என்னடி எனக்கு மனநிலையே ஆஸ்பத்திரிக்கு போக முடியும் அறுவு கட்டவல.
அவளை அனுப்பிவிடுக்கா, நம்ம கிளம்பலாம். அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டு அவளை அனுப்பி விட்டுருங்க, நம்ம போலாம்.
சாமி இப்ப என்ன தெரியுமா, கண்ணாடி உள்ள இருக்குது, கண்மை போடணுமா, போட்டு விட்டா
மைக்கன் போடணும்.
மைக்கண்ணா?
நான் மைக்கன் தான் சொல்லுவேன்.
அதான்டி மைக்கண்ணா கண்மை தானே,
ஆமா, கண்மை.
மைக்கன்.
கண்மை
ஓ அப்படிங்களா, சரி. அப்ப ஸ்டிக்லி போடணும்.
லிப்ஸ்டிக்கு.
ஆ லிப்ஸ்டிக்.
வேற
ஸ்டைல் ஹேர் போடணும்.
இந்த உதட்டுக்கு போட்டே தான் ஆகணும். இப்போ லிப்ஸ்டிக் போடணும்.
ஹேர் ஸ்டைல் வந்து ஸ்டைல் ஹேர் வந்து ஹேர் ஸ்டைல் பண்ணணும்.
வேற என்ன வேணும்?
பண்ணணும். எஸ். என்னோட சாங்க கேட்டீங்கன்னா அதுக்கு மேல ஷாக் ஆயிடுவீங்க.
சரி, அந்த சாங்கை முதல்ல சொல்லு. அப்புறம் வந்து இப்போ மொத மொத நீ போய் அங்க பாடுற பாட்டு சொல்லு. அது நீ எப்படி ஜெயிப்பியா இல்லையா நான் இங்கேயே சொல்லிடுறேன். அலைச்சல் மிச்சம் உனக்கு, போற வேலை மிச்சமா போயிரு. இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி போய் கோயம்புத்தூருக்கு போகிறது பெரிய விஷயம். நேற்று எதுவும் சொல்ல வந்தேன் பாரு, 27 ஜூன் 27 தானே என் பிறந்த நாள்.
ஆமா ஆமா.
நேற்றை கேட்க வாங்கிட்டு வந்துட்டாரு போய்.
நேத்து என்ன?
அடுத்த மாசம் இருப்பீங்களோ இருக்க மாட்டீங்களோ, வெளியில போனாலும் போயிருவீங்க.
ஆ
எப்படி மொதல் வார்த்தையே அடுத்த மாசம் இருப்பீங்களோ இருக்க மாட்டீங்களோ, அதனால இந்த 27க்கு வெட்டுறேன் கேட்க அப்படின்னு நம்ப நாள்.
அது எப்படி ஒரு மாசத்துக்கு முன்னாடி வெட்டுறது?
வீட்லயே இருக்க மாட்டேங்கிறாங்கல்ல, அதனால
அது என்னன்னு சொல்லி வரணும். நீங்க இருக்க மாட்டீங்கம்மா, மொதல் வார்த்தையே அம்மா வெளியில கிளியில போயிடுறீங்கம்மான்னு சொன்னாலும் பரவாயில்ல, அந்த டேட்டுக்கே வெட்டணுங்கிறனால ஒரு மாசத்துக்கு முன்னாடி வெட்டுறேம்மான்னு சொன்னா கூட
பரவாயில்ல, வெட்டுறது.
அப்புறம்
பரவாயில்லைங்களா.
ஆ
எடுத்த வாரத்துக்கு அடுத்த மாசம் நீங்க இருப்பீங்களோ இல்லையோ அப்படின்னா எப்படி?
எப்படி இருக்கும்?
அங்க கேக் அதே டேஸ்ட்ல கிடைக்கணும்னா நம்ம முன்னாடி தான் வாங்கி வச்சுக்கணும்.
வாங்கி வச்சு நீ தின்னுட்டு படுத்து விடிஞ்சு எந்திரிச்சுன்னா பாத்துக்கலாம். சரி, அதை விட்டு தள்ளு. நீ என்ன பாட்டு போய் அந்த அரங்கத்துல பாட போற, அந்த பாட்டு பாடு.
பாடுறேன், நீங்க தான் புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா?
அப்ப நாங்களே புரிஞ்சுக்கணும்னா அப்ப மக்கள் என்ன பண்ணுவாங்க?
என்ன பாட்டு மக்களுக்கே புரியும். நான் பாடுற சாங்ஸ் அந்த ராகத்தை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க.
அப்படி
Old rice green chilli,
கிட்டவா.
old rice green chilli, பக்கத்து ஹவுஸ் கிரேவி ஸ்மெல்லு, இந்த மாதிரி தான் பாடணும் அந்த பாட்டு.
என்னக்கா இது பாட்டு?
அது என்ன பாட்டுன்னு தெரியலையா? நீ சந்தையில காய்கறி வாங்க போகும்போது உன்னை கூட்டிட்டு ஒருத்த ஓடுனாங்கல்ல, அப்ப போட்ட பாட்டு.
தெரியலையே,
ஏன் நீ மானங்கிட்டவளே என்ன பாட்டு பாடுறான்னு தெரியல.
தெரியலக்கா.
பச்சை மிளகா பழைய சோறு, பழைய சோறு பச்சை மிளகா அந்த பாட்டு.
அப்ப அந்த பழைய சோறு தான் old rice,
old ரைஸ்னா
Old rice green chilli, அந்த
green chilli,
பச்சை மிளகாய்.
பக்கத்துல மட்டும்தான் தமிழ்.
house gravy smell, house பக்கத்து ஹவுஸ்
ஓ, பக்கத்துல வந்து என்னது, பக்கத்து வீட்டுல ஓ கிரேவி, ஓ குழம்பு வாசம்.
கிரேவி ஸ்மெல்லு, குழம்பு வாசம்.
என்னடி லாபர் இப்படி எல்லாம் பண்ணா எப்படித்தான் புரிஞ்சுக்கிறது?
அது பாட்டு அப்படி எவ்வளவு வித்தியாசமா பாடணுமா? நம்மளோட பாட்டை கேட்டுட்டு பரவாயில்லையே
அரங்கத்துல எல்லாருமே தோத்துருவாங்க சாமி. நீ பாடுனீன்னா உனக்கு தான் ஜெயிப்பு.
அப்படிங்களா?
இது
ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்க
சரி, இந்த
வேற ஒரு பாட்டு தான்
சொல்றது.
பாட்டை விடு.
பாட.
ம்
வேற பாட்டு என்ன பாட்டு பாடுவா? அதாவது எல்லாரும் இங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க.
ம் ம்
இந்த பாட்டு பண்ண சொன்ன இல்லையா, என்னது? Old food,
Old rice.
old rice,
old rice green chilli.
ம் பக்கத்து ஹவுஸ் கிரேவி ஸ்மெல்லு.
அப்புறம் சொல்லு வேற. பக்கத்து ஹவுஸ், அது மட்டும் தமிழ்ல.
ஆமா.
ஓகே, அடுத்த பாட்டு பாடுனா என்ன பாட்டு பாடுவேன்?
கோழிக்கறி குழம்பு குதிக்கெது திரும்பு, ஆஹா என் தலவாழ இல போடவா, ஏ மன்மதனே தனியாக பரிமாறவா, ஏ இந்திரனே
தனியாலாம் பரிமாற வேணாம், ஒரு ஊரையே கூட்டு போய் கூட பரிமாற ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏண்டி எப்படி ஏண்டி உனக்கு விளங்குவியாடியே? மொத மொத மேடை ஏறி போடுற பாட்டை
ஏம்மா? எல்லாருமே இப்ப வந்து நான்வெஜ் விரும்பி சாப்பிடுவாங்க. அது கறி குழம்பு அப்படின்னா ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அப்ப அந்த மாரி பாட்டு அவங்களுக்கு வந்து
அந்த மாதிரி பாட்டுக்கு இந்த புடவை கட்டிட்டு போவாத.
ம்.
அந்த பாட்டுக்கு ஒருத்தவங்க நடிச்சிருப்பாங்க தெரியுமா, ராணி மேடம்.
ஆமா.
அவங்கள மாதிரி மேல ஒரு துணியை கட்டிக்கிட்டு போய் அப்படியே போயிட்டு அந்த பாட்டை பாடு.
ம்.
ஏண்டி கேவலம் கட்டவள, மேடை நாகரிகம்னு ஒண்ணு இருக்குதா இல்லையா? மொத மொத மேடையில ஏறும்
நல்ல
இந்த பாட்டுக்கு நீ மேக்கப் போட்டா என்ன போடாட்டி என்ன?
அம்மா, அம்மா ப்ளீஸ் அம்மா. ஆ, ஆ.
இந்த பாட்டுக்கு நீ மேக்கப் போட்டானா போடாட்டி என்ன?
நான் இந்த பாட்டு தான் பாடுவேன். நான் இந்த பாட்டு தான்
ஏண்டி நீ கேட்க மாட்டியா?
ஏக்கா அவ பாடுறதுக்கு என்ன ஏக்கா அடிக்கிற?
பாடுவேன். எல்லாருக்குமே புடிக்கும்.
இல்ல நீ கேப்பியே கேட்க மாட்டியா?
ஏன்டி இதெல்லாம் ஒரு மேடைக்கு பாடுற பாட்டா? ஒரு நல்ல சாமி பாட்டா பாட மாட்டீங்களா?
ஏம்மா சண்டேனா எவ்வளவு சண்டே அன்னைக்கு எப்படி கறி எடுத்து சமைச்சு சாப்பிடுறோம். அப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாங்க. அதே மாரி சந்தோஷம் இந்த மேடையிலயும் கிடைக்கணும்னு தான் நான் அத
சரி,
கடவுளே கடவுளே கடவுளே
பாடுறேன்.
அதுக்கு ஒரு சாமி
புரியுதுங்களா?
கடவுளே கடவுளே,
பாட்டு பாட வேண்டியதானே?
எல்லாம் சாமி பாட்டு பாடி போர் அடிச்சிருச்சுமா கேட்டு கேட்டு அவங்களுக்கே. நாம கொஞ்சம் வித்தியாசமா பாடணும்ல. அதனாலதான் இப்படிலாம் பாடுறேன்.
இது எங்கேயோ போற வித்தியாசம். அதான் பழமொழி சொல்றாங்கல்லம்மா.
இந்த பாட்டை கேட்க அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
எப்பா வெயிட் பண்ணாலும் சரி, வெயிட் பண்ணாலும் நீ என்ன பண்ற?
நீங்களும் எவ்வளவு ஒரு அருமையான சாங்ஸ் தெரியுங்களா?
யார் யார் வெயிட் பண்றாங்க அவங்ககிட்ட கொடுத்து ஒரு டப்பாவை போட்டு எதாவது மேக்கப் போட்டு
எனக்கு நீங்க மேக்கப் பண்ணாதானே நான் இப்படி நடந்து போக முடியும். அங்க எல்லாருமே பார்க்கணும். என்ன எல்லாரும் என்னைய பார்க்கணும்.
என்ன பூங்காவனம் இன்னைக்கு நேரம் சரியில்லை, இன்னைக்கு சீமார் பெரிய விளக்கமா இருக்க
இன்னைக்கு இன்னைக்கு ரொம்ப இருடி, நாங்க இன்னைக்கு ஆஸ்பத்திரிக்கு போறது இல்லை, எங்களை அட்மிட் பண்ணாதான் போகணும்
நீங்க சொல்லுங்க சித்தி.
துணி எடுத்து வர்றி அந்த பக்கம்.
மாட்டிருக்கு.
சித்தி நீங்க சொல்லுங்க.
சாமி, நாங்க வந்து வந்து செக்கப்புக்கு தான் போலான்னு இருந்தோம்.
ம்.
எங்களை அட்மிட்டே பண்ணிடுவாங்க.
கன்சீவா நீங்க? சொல்லவே இல்ல.
எப்படி இதெல்லாம் என்ன கேள்வி கேட்கறாம?
அம்மா சித்தி கன்சீவா இருக்கிறத நீங்க இன்னும் சொல்லவே இல்ல.
ஏண்டி நான் என்ன வயசுக்கே ஏடி நான் வயசுக்கே
ஆமா, நாளைக்கு போய்
ம்.
வரலடி.
ஏதாவது நல்ல பிரஸ் கடையா பார்த்து ஒரு போட்டோவை போட்டு இங்க பாரு, 63வது வயதில் அருமை சித்தி பூங்காவனம் அவர்கள் நாள் தாண்டி விட்டார்கள், மாசமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லு.
ம். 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 குழந்தைய எப்ப செக் பண்ணுவாங்க? ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்?
ஏக்கா ஏக்கா என்ன நான் வயசுக்கே வரலக்கா, என்னைய புடிச்சுக்கிட்டு இப்படி கேள்வி கேட்கிறேன்.
ஏய் விடுடி, அவ கதை வேணாம் முடி, நீ போடி எங்கயா பூங்காவனம் நாங்க ஆஸ்பத்திரி.
ஐயோ! நீங்க கன்சீவா இருக்கீங்கன்னு சொல்லிட்டீங்க. உங்களுக்கு ஏதாவது வேணும், உங்களுக்கு என்ன குடுக்கலாம்? மாங்காய் சாப்பிடுறீங்களா? இல்ல தேங்காய் சாப்பிடுறீங்களா? என்ன வேணும் உங்களுக்கு? சொல்லுங்க.
ஏம்மா நான் என்ன வயசுக்கே வரலம்மா?
வயசுக்கே வரலையா?
இல்லம்மா, நான் இன்னும்
ஏய்
என்ன? என்னால நான் அதாவது உங்க புள்ளைங்க வயசுக்கு வர மாரி இருக்கு.
ஏய்
இந்த நேரத்துல என்ன இப்படி கேக்குற? ஆ.
அடியே நான் இன்னும் கன்னியா தாண்டி இருக்கேன், இன்னும் நான் வயசுக்கே வரலடி.
ஐயோ! வெளியில யார்ட்டயாவது சொல்லிடாதீங்க. உங்க புள்ள ஏதோ வயசுக்கு வந்துட்டு தான் இருக்கீங்கன்னு நெனச்சுக்குவாங்க.
இப்படி இவ பேசுனா நான் என்ன அடி
நீங்க சின்ன வயசுன்னே நெனச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா?
இல்லக்கா இல்லடி, இன்னும் நான் வயசுக்கே வரல.
ஆ. இனிமேலு
வயசுக்கு வந்தாலாம் வரலையாங்கிறது இல்ல, நாங்க ஆஸ்பத்திரிக்கு போகணும்.
ம். ம்.
இப்ப நீ உன் டப்பாவை எடுத்துட்டு உன் பொட்டியை கட்டிட்டு போயிட்டே இருந்து பக்கம். ஆமா
எனக்கு மேக்கப் பண்ணிட்டு அப்புறம் நீங்க ஹாஸ்பிட்டல் போங்க.
பூங்காவனம் மேக்கப் பண்ண என்னால முடியாது, வாக்கெட்டு வேணா கட்டி வைக்கிறேன்.
என்னக்கா எதுக்கு
எனக்கு நீங்க மேக்கப் பண்ணணும். நான் டைம் ஆயிடுச்சு. ஜிகே போகணும், புரம் காந்தி போகணும், எஸ்ஆர் போகணும்,
அப்ப நீ என்ன பண்ற தெரியுமா சாமி, நான் சொல்றேன் கேளு.
என்னடி ஜிகேங்கிறா புறம் காந்திங்கிறா?
100 ஃபீட் போகணும். எல்லா இடத்துலயும் கூப்பிட்டுருக்காங்க.
இன்னைக்கு நம்ம 2 பேரும்
இன்டர்வியூ
ஜிகேன்னா தெரியலையா?
அட்மிட் ஆக்கா.
கேஜி.
கேஜி அது வந்து இவங்களுக்கு ஜிகே.
ம் ஆமா, ஆர்எஸ்புரம்.
எஸ்ஆர்புரம் போகணும்.
ஆர்எஸ் புரம்.
100 ஃபீட் போகணும்.
அது 100 அடின்னு எல்லாத்துக்குமே தெரியும்.
அது 100 அடி எனக்கே தெரியும்.
ஃபீட் 100 தெரியுங்களா?
தெரியும்.
புரம் காந்தி,
காந்திபுரம். என்ன
ராய்ச்சி ராய்ச்சி அங்கேயும் போகணும். கூப்பிட்டுருந்தாங்க. லாஸ்டா அந்த அந்த கால் தான் வந்தது.
ராய்சியா?
ராயித்சி.
ரா இ சி சி இத் ரா.
சித்ரா.
என்னடி இப்படி பண்றா இவ?
ஆ எஸ்.
ஏய் நான் என்ன தெரியுமா, இவ அப்போ பாரு, இவ பேர் எல்லாமே திருப்பி திருப்பி சொல்றான்னா அப்ப இவ பொறப்ப யோசிச்சு பாரு.
இந்த மாதிரிக்கெல்லாம் நான் போயிட்டு இன்டர்வியூ கொடுக்கணுங்களா வேற.
சரி, ஏன் பேரை திருப்பி சொல்லு.
உங்க பேர் திருப்பி சொல்லக்கூடாது நானு. நீங்க பெரியவங்கல்ல, அதனால.
சொல்லு பரவாயில்ல, பூங்காவனங்கிறத சொல்லு.
காவணம் பூ.
இப்படிதான் நான் என்னக்கா பண்ணட்டும்?
எல்லாமே அவளுக்கு ஒரு குறை இல்லடி. அவங்க பெத்தவங்க அப்படி பெத்திருக்கிறாங்க, பொறப்பு அப்படி வளர்ப்பு அப்படி. மெதுவா போம்மா.
நல்லா இருக்குங்களா?
ஓ அருமையா இருக்கு. நீ ஸ்டேஜ்ல நடந்தீன்னு வச்சுக்க, வந்தவங்கள தான் பார்க்க வந்தவங்கள தான் ஆஸ்பத்திரியில சேர்க்கணும்.
ம். நாம யாரையுமே பார்க்க மாட்டேன். ஏன்னா நான் தெரியாத மாதிரி போவேன். எல்லாருமே வாவ் இவங்களா அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகணும்.
ஓ ரெண்டர்ஃபுல் ரெண்டர்ஃபுல்பாங்க.
ஏ
ஓ எஸ் சாமி சாவித்திரி, நீ முதல்ல வந்து கிளம்பு.
சாவித்திரியா? அந்த பேர் யார் வச்சா?
அவ பேர் வந்து லாபிரி தானம்மா.
எனக்கு
ஆமா.
ஆனா அந்த பேரை விட்டு இப்ப எல்லாமே சாவித்திரி தான் கூப்பிடு. நீ அதை விட ஒரு கூத்த கேட்டியா?
ஏன்?
இவ்வளவு வீடியோ நம்ம போட்டோம்ல.
ஆமா,
இந்த ரோபோ சங்கர் அண்ணனை பிடிக்கிறது பெரிய விஷயமா இருந்துச்சு.
கண்டிப்பா.
ஒரு வீடியோவுக்கு தான் லாபரி வந்தான்.
ஆமா,
வந்த உடனே இவளை பாட்டு பாட சொல்லி உட்காந்து கேட்டோம்ல, அந்த அண்ணனுக்கு அவ்வளவு மனக்கவலையே தீர்ந்து போச்சாமா.
இவங்க பாடினது பாட்டு.
11:20க்கு போன் அடிச்சாரு பாரு.
ஓ,
அவங்க வீட்டுக்காரம்மா செல்லுந்து பிரியங்கா அவங்க செல்லுந்து வந்துச்சு. என்ன இந்த டைம் கூப்பிடுறாங்கன்ட்டு ஒரு பதஷ்டம். எடுத்து என்னம்மா அப்படின்னு கேட்கறேன். எடுத்த உடனே அவரு தான் சிரிச்சாரு. அப்போ மேடம் சாவித்திரி மேடம் இருக்காங்களா அப்படின்னாரு. ஏய் இங்கிட்டு போ, பாம்பு போனது போடுறாப்புல போய் நிக்கிறப்பதான் அப்படின்ட்டு. அப்ப நான் வந்து என்னங்கண்ணா சொல்லுங்களா அப்படின்னு கேட்கிறேன். அவர் வந்து இந்த மாதிரி சாவித்திரி மேடத்துக்கு அவர் கொஞ்சம் பேசணும் அப்படின்னாரு.
சாவித்திரி மேடம் இவங்க.
ஆமா ஆமா, என்னன்னு கேட்கும்போது நீங்க சொன்னீங்க இல்லைங்களா, உங்களை பார்த்த உடனே அப்படியே சீமன் இல்லாம பெட்ரோல் இல்லாம உடம்பு தன்னை சாயல எரியுது நமக்குன்னு சொன்னீங்க பாருங்க, வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்ட்டு ஒரு வீடியோல ட்ரெண்டிங் ஆயிட்டா. அந்த ஒரு வீடியோல அவங்க எவ்வளவு பெரிய ஆளு, எத்தனை பேர் பார்த்து ரசிச்சிருப்பாங்க அவங்களெல்லாம்.
ஓ, அது ஆமா, கண்டிப்பா.
அந்த மாதிரி நம்மளாம் சின்ன பிள்ளை டிவியில உட்காந்து பார்த்துருப்போம், முடிச்சிருப்போம். அப்படி அவங்க வாயால வந்து மேடத்தை சொன்னது பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் இல்லையா?
ஆமா.
அதனால உட்காருமா. இப்ப நீ என்ன பண்ற தெரியுமாம்மா, நாங்க வந்து எங்களால முடியாது, நாங்க ஹாஸ்பிட்டல் போய் அவன் அந்த பிள்ளைக்கு இப்ப வந்து உடம்பு சரியில்லை,
சொல்லுங்கம்மா. ம். சரி.
அதனால பாரு இது வந்து எப்பயுமே சிண்டை பிடிச்சி தான் தூக்கணும்.
அப்படிங்களா?
ஆமா, கை காலை பிடிச்சி தூக்கக்கூடாது, வலிக்குன்றாங்க.
ம். வயசு எத்தனைங்கம்மா?
இருக்கும் இதுக்கு எப்படி ஒரு 3 வயசு இருக்காது அடியே,
3 3.5 இருக்கும்.
இப்ப நீங்க சின்ன பிடிச்சு தூக்கும்போது குழந்தை கத்துமே.
இந்த குழந்தை கத்தாது.
அப்படிங்களா?
ஆமா, இது வந்து என்னன்னா போன் மூலியமா தான் நமக்கு எதா இருந்தாலும் சொல்லும்,
ஓஹோ! சரிங்கம்மா.
நேரடியா பேசாது நம்ம கிட்ட.
ஆமாமா. ம்.
போன் எடுத்து சொல்லும், எனக்கு உடம்பு வலிக்குது, கை கால் வலிக்குது, ஆஸ்பத்திரி கூட்டு போங்க, சாப்பாடு வேணும், டிஃபன் வேணும், புரோட்டா வேணும், இட்லி வேணும், தோசை வேணும், சப்பாத்தி வேணும்.
ம். ம். அப்ப அழுவும்போது என்ன பண்ணுவீங்க?
அது அழுவும் போதுன்னா
குழந்தை அழுவும்ல, அந்த டைம்ல என்ன பண்ணுவீங்க? சத்தம் கேட்கும்ல?
அது அழுகவே அழுகாதுமா.
அழுகாது, அதுவா தூங்கிக்கும்.
இப்படி கூட ஒரு குழந்தை இருக்குங்களா?
ஆமா,
இதோட அம்மா யாரு?
அம்மா வெளியில போயிருக்கிறாங்க.
அப்படிங்களா? சரி.
அப்பா ஆரம்பு கேளு.
ம்ஹும்.
கேட்டீங்கன்னா நல்ல பதில் சொல்லிடுவேன். அதனால தான் நான் என்ன திரும்ப சொல்றேன், நீ போ தப்பா வச்சுட்டு கிளம்பு.
நீங்க மேக்கப் பண்ணி விட்டுட்டு தான் நான் போக முடியும்.
ஏய் போடி, அந்த பக்கம் எந்திரிச்சு போடி.
நீங்க மேக்கப் பண்ணுங்க. டைம் ஆகுது இல்லம்மா. எவ்வளவு பேர் வெயிட்டிங்ல இருக்காங்க.
ஏம்மா நீ போமா, எனக்கு கொல்ல
எனக்கு மேக்கப்
ஏக்கா
வேலை கிடக்குது.
பண்ணி விட்டு நல்லா அழகா ஹேர் ஸ்டைல் பண்ணி.
ஏக்கா நான் என்ன சொல்றேன்னா, நம்ம மேக்கப் இவளுக்கு செட் ஆகாது.
நோ.
நாகரிக மாலா கிட்ட அனுப்பிடலாம்.
ஆமா, நீ அங்க போமா, அவ வீட்டுல படுத்திருப்பா.
அவதான் சூப்பரா பண்ணுவா.
ம்.
அவ போனீங்கன்னா அங்க பாரு, 1 2ன்னு சொல்லி எப்படியுமே 15 புள்ளிய வச்சு 8 புள்ளிய நிப்பாட்டுவாங்க. சந்து புள்ளி கோலம் போடுற மாதிரி, இங்க ஊடு புள்ளி போடுற மாதிரி பொட்டு வைப்பா.
ம். ம்.
அந்த மாதிரி உனக்கு வச்சு விடுவா. நீ வச்சு
அப்படி வச்சுட்டோம்னா அப்புறம் என்னோட இமேஜ் என்ன ஆகுறது?
ஒண்ணு இமேஜ் அப்படியே தான் இருக்கும்.
நான் அழகா போகணும் உள்ளார.
எம்மா நீ அழகா போவ, நீ போயிரு, நீ எனக்கு வேலை கிடக்குது.
அந்த மாதிரி எல்லாம் நான் போக மாட்டேன். எனக்கு வந்து நல்லா அழகா ஐலைனர்.
ஏய் போ இந்த பக்கம் ஓட்டு இழுத்து என்னடி கூட்டிட்டு
ப்ளீஸ் அம்மா போட்டு விடுங்க.
நான் என்ன அக்கா பண்ணுவேன் இவள?
போடி
அம்மா அம்மா சித்தி நீங்களாவது போட்டு விடுங்க சித்தி.
உட்காருமா, உட்காரு, ஒரு நிமிஷம்
சும்மா.
ப்ளீஸ் சித்தி. அம்மா நீங்க எங்க போறீங்க?
உட்காரு.
பாருங்க என்னோட மேக்கப்பை பார்த்துட்டாவது போங்க ப்ளீஸ்.
ஏய் சாம்பிராணி போட்ட சட்டியாட்டம் மோவரைய வச்சுக்கிட்டு என்னால பாடி.
அம்மா ப்ளீஸ்மா ப்ளீஸ் வாங்கம்மா. நீங்க பக்கத்துலயாவது உட்காருங்க.
இந்த குட்டிக்கு வேற உடம்பு சரியில்லை, கத்தலாம்.
சரி பாருங்க, அங்க வா, எங்க உட்காருமா, ஒரு நிமிஷம் இங்க உட்காரு, ஒரே நிமிஷம் இங்க உட்காரு, எனக்காக உட்காரு.
ஐயோ கொலை. சரி கொடுங்க. ம்.
ஏக்கா நீ போய் பிள்ளைய உள்ள தூங்க வைக்கா. இங்க வா. நான் என்ன கேட்கறேன்னா, மேக்கப் அப்புறம் இருக்கட்டும், எனக்காக ஒரு பாட்டு பாடு.
அவன் பாவம் அழுவறான்.
நீ செம்மையா பாடுவேன்னு சொல்லி எல்லாருமே சொல்றாங்க.
ம்.
எனக்காக ஒரு நல்ல பாட்டா பாடணும், நான் கேட்கணும், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நல்ல பாட்டா பாடுனுங்களா? உங்களுக்கு எந்த பாட்டு பிடிக்கும்னு சொல்லுங்க, அந்த பாட்டு பாடுறேன்.
நீங்க எது பாடினாலும் பரவாயில்ல, நல்லா இருக்கணும். இந்த
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே
நீராடும் பூந்தோட்டமே,
இன்னார்க்கு இன்னாதான் சாமி சொன்னதம்மா,
கல்யாணம் வைபோகம் தன்னால் ஆகும் அம்மா.
இனி உன்னை விட்டு நான் வாழ மாட்டேன்.
உன்னை விட்டு நான் மாட்டேன்
யாரும்மா இது? அம்மா உங்களுக்கு தெரியுமா இந்த பாட்டு?
சாமி, நீங்க சித்ரா மேடம் மாதிரி இருக்குமா, அவங்களோட பின்னணி குரல்ல பாடுறீங்க.
ம்.
அவங்க ஜானகி அம்மாவை அப்படியே டப்பு வாங்கி பாடுறாங்க.
ஆமா.
நீங்க வந்து என்னை எப்படி நினைச்சுக்கிட்டா கூட பரவாயில்ல.
உன்னிடத்தில் இத்தனை நாள் உண்மை ஒன்று மறைத்ததுண்டு,
சின்னஞ்சிறு வயது முதல் எனக்கு ஒரு மனைவி உண்டு,
கோபம் கொள்ள கூடாதம்மா,
ஓ
தாங்கிக் கொள்ள. நீங்க பாடு.
மாட்டேன்.
தாங்கிக் கொள்ள வேணும் அம்மா.
நல்லவனென்று நினைத்தேன் உன்னையே, உண்மை எறிந்து துடித்தேன் நான் தானே.
போதும் என்ன வேஷம், அது போதும் போதும் மோசம்.
போட்டது என்ன வேஷம், இனி போதும் போதும் மோசம்,
நான் சொன்ன சங்கீதம் சம்சாரம் எந்த சங்கீதம், இனி உன்னை.
இத கண்டு கொள்ள முடியாமல் ஆர்ப்பாட்டமா.
அழகுடி தங்கம், அழகு, அருமை, வேற ஒண்ணும் இல்லை.
நல்லா இருந்துச்சுங்களா?
நல்ல சூப்பரா தான் பாடுறாக்கா, நல்லா பாடுறா.
அப்போ
ஆரம்பிச்சு விட்டா அப்புறம் நீயே தான் பாடணும்.
என்னக்கா பண்றது?
வாமாங்க உட்காரு.
போன டைம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுல என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, அம்மா ஏம்மா அப்படி பேசும்போது இப்ப நான் சொன்னேன் சாம்பிராணி போட்ட சட்டியாட்டம் முகரையை வச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னது எதுக்குன்னு சொன்னேன்னா, அப்படி சொன்னா மக்கள் சிரிப்பாங்கனால தான் தவிர மற்றபடி ஒருத்தர் வந்து குறை சொல்லணுங்கிறதுக்காக கிடையாது. ஒரு சிரிக்க வைக்கிறதுக்காக தான் சொன்னதானே, ஓ மூஞ்சி நீ இப்படித்தான் இருக்கிற அப்படின்னு நான் சொல்ல வர கிடையாது. உறவுகளே தப்பா நினைச்சுக்காதீங்க. அதே மாதிரி
அப்புறம்க்கா நீங்க அடிக்கிறதெல்லாம் உண்மைன்னே நினைச்சு கேக்குறாங்க நிறைய பேரு.
ஐயோ இல்லம்மா, விளையாட்டுக்காக அப்படி பண்றதுதான் தவிர மற்றது எதுவுமே கிடையாது.
ஆமா.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, போன டைம் இவங்க பேர் பரிமளா என் புள்ள, அவங்கள வச்சு நம்ம வீடியோ போட்டிருக்கும் போது சொன்னாங்க, உனக்கு வந்து உன் மூஞ்சிக்கு இந்த பாட்டு தேவையா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல 2 பேர் எழுதி போட்டிருந்தாங்க. நான் என்ன சொல்றேன்னா, நாங்க இப்படி இருந்தாலுமே எத்தனை பேர்த்த நாங்க சிரிக்க வைக்கிறோம்? அழகா இருக்கிறவங்க எல்லாருமே சிரிக்க வைக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு சினிமா துறையில எத்தனையோ காமெடி ஆக்டர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே அழகா இருப்பாங்கன்னு கிடையாது. ஆனாலும் அவங்க மனசுக்குள்ள 1000 கவலைகள் இருந்தாலும் அவங்கள எப்படி உருவாக்கிக்கிட்டாலுமே எத்தனை பேர்த்த சிரிக்க வைக்கிறாங்க சொல்லுங்க. அழுக வைக்கிறது ஒரு மனுஷன் சீக்கிரமா சத்தம் போட்டு கூட ஒருத்தர் மனசு நோகடிச்சுட்டு போயிடலாம். ஆனா சிரிக்க வைக்கிறது தான் பெரிய சிரமம். அந்த மாதிரி நாங்க சிரிக்க வச்சுட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நாங்க ஒரு வீடியோவா கண்டென்ட்டா எடுத்து பண்றோம் அப்படின்னா இதை வந்து யாரையுமே நாங்க வந்து யாரையும் தாழ்த்தியோ இல்ல மத்தவங்களை சொல்லியோ கிடையாது. அந்த உருவ கேலி, அதாவது ஒரு உருவத்தை காமிச்சு கேலி பண்ணியும் கிடையாது. எங்களுக்குள்ள இருக்கிறவங்க எங்களுக்குள்ள உள்ள அந்த திறமைகளை வெளியே கொண்டு வந்து எங்களால மக்களை சிரிக்க எப்படி வைக்க முடியுமோ அந்த மாதிரி நாங்க சிரிக்க வச்சுட்டு இருக்கோம். தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. என்ன சொல்றோமா?
கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சொல்லிட்டேன்.
குறிப்பா பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
பண்ணிருங்க.